வணக்கம். சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் படித்தேன். எப்போவும் படிச்சுக்கிட்டு இருக்கதானே அப்படின்னு சொல்லுவீங்க. எப்போவும் படிச்சுட்டு இருக்கிறது தான். சில புத்தகங்கள் நம்மளை ஒரு உழு உழு பொழுப்போம். இவன் வேறு மாதிரி அல்ல அப்படின்னு அந்த புத்தகத்தோட பேர். எழுதினவர் வந்து நண்பர் லோகநாதன் அவர்கள். இதில் என்ன ஆச்சரியம்னா, அதில் ஒரு கடிதம் வச்சுருந்தார். என்னை ரொம்ப கவர்ந்தது என்னென்னா, அந்த கடிதத்தில் அவருடைய கெட்ட விரல் ரேகை இருந்தது. அப்போ பார்த்த உடனே அதை படிக்கணும் போல் எனக்கு தோணுச்சு. அதை அவர் புத்தகத்துலேயும் பயன்படுத்தியிருந்தார் ஒரு இடத்துல. இந்த புத்தகத்தை நான் ஒரு ஒரு நாளில் முழுக்க நூற்றி நாற்பது பக்கம்னு வச்சுக்கோங்களேன், கௌரி பதிப்பகம் வெளியீடு, கோயம்புத்தூர். இந்த புத்தகத்தை நான் ஒரு ஒரு நாளில் முழுக்கவே படித்தேன். ஒரு நாள் முழுக்க படித்தேன்னு சொன்னால் என்னென்னா, படிக்கிற மாதிரியான ஆர்வத்தை அந்த புத்தகம் தூண்டுச்சு. சாதாரணமாக தொடங்கி மிக பயங்கரமான அதிர்ச்சியில் நம்மளை உள்ளாக்கி பிறகு ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்த மாதிரியான ஒரு ஒரு நிலை அது. விமானம் ரன்வேல ஓடி மேலே போய் ஒரு ஒரு பயங்கர ஆபத்தை சந்தித்து திருப்ப ஒரு வழியாக கீழே வந்து இறங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிவயத்தில் பயம் இருக்கும்ல, அதெல்லாம் இந்த புத்தகத்தை படித்தப்ப ஏற்பட்டது. நான் இவ்வளோ முன்னுரை சொன்ன உடனே இது ஏதோ ஒரு மர்ம கதை போல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, அவருடைய வாழ்க்கை வரலாறுங்க. இதில் என்ன பெருசாக சொல்லிட போகிறாருன்னு நம்ம பார்க்குறோம். ஒரு சாதாரண கரூர் பக்கத்தில் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்து படித்து வழக்கமாக அந்த கிராமத்துக்கே உரிய குறும்புகள், வாழ்க்கை இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றார். சொல்லிக்கிட்டே வந்தவர் தான் என்ன படிக்கணும்னு விரும்புகிறார் அப்படிங்கிறதையும் சொல்லி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு அந்த இதை படிச்சுட்டு அதில் போய் ஹோட்டலில் சேர்ந்து, அதுவும் இந்த கிச்சனில் வேலை பார்க்கணுங்கிற விருப்பம் அவருக்கு இருக்குது. அதுக்கேற்றபடி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் இவருடைய வாழ்க்கை ஆரம்பித்து உலக புகழ்பெற்ற நட்சத்திர ஹோட்டலான ஓபராய் குழுவினருடைய அந்த ஹோட்டல் ஒன்றில் இவருக்கு வேலை கிடைக்குது ஜெய்ப்பூரில். அப்போ அவர் சொல்ல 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 அந்த அனுபவங்கள் யாவும் நமக்கு ரொம்ப சுவையாக இருக்குது. இவருடைய நண்பர்களோடு சேர்ந்து எப்படி போனார், அங்கே எப்படி வேலைக்கு சேர்ந்தார், அதை பார்த்துட்டு வர்றோம், அது இப்படியே போகிறோம். அதில் நடுவில் ஜெய்ப்பூரில் கோடை காலத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குங்கிறதுனால அவங்க ஹோட்டல் மூலமாக காஷ்மீர் ப பல இதுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அங்கேருந்த அந்த அழகுகளையும் அது இவர் வர்ணிக்கிற போது குளிர், வெப்பம், உணவு, பழக்கம் என்று எல்லாத்தையும் பார்க்க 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 நமக்கு அப்படியே நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு நல்ல எழுத்தாளருக்குரிய திறத்தோடு அவர் சொல்கிறார். தான் கேட்டது, படித்தது, அனுபவித்தது எல்லாத்தையும் சொல்கிறார். சொல்கிறப்பவே உண்மை ரொம்ப பயங்கரமானதுங்கிறத சொல்கிறார். இப்போ தான் நம்ம இது வரைக்கும் படிச்சிட்டோம், இன்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நாலு பேர் பைக்கில் நின்றுட்டுருக்காங்க. அப்போ வேகமாக வந்த ஒரு வேன் வந்து நாளையும் தள்ளி விட்டு போயிடுது. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அடி, இவருக்கு அடி இல்லை. உடனே இவருக்கு அடி இல்லையேன்னு நினச்சா இவர் வாழ்க்கையவே புரட்டி போட்டுருது. அது கழுத்துக்கு கீழே இயங்காதாங்க, கழுத்தெலும்பு ஒடிஞ்சு போச்சு. மண்டையில் ஓட்டை போட்டு அதை பின் முதுகெலும்பு வழியாக சேர்த்து பிடிச்சிருக்காங்க. எங்கே? ஜெய்ப்பூரில். அங்கே அங்கே என்ன கஷ்டப்பட்டோம், நண்பர்கள் எப்படி உதவுனாங்க, பிறகு வேலூருக்கு சிஎம்சிக்கு வந்த பிறகு எப்படி அவர் பராமரிக்கப்பட்டார். சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது, அதான் ஆச்சரியம். உலக புகழ் பெற்ற இயற்பியல் அறிஞர் ஸ்டீவன் ஹாக்கிங்ஸ் பற்றி படிச்சிருப்போம். அவர் புருவத்தை மட்டுமே அசைக்க முடியுமா, அதை வச்சுட்டு தான் எல்லாம் செஞ்சாராம். இவரை பொறுத்த மட்டும் ஒரு விரல் தான் அசைக்க முடியுமா. இரவெல்லாம் புரண்டு படுக்கணும்னா கூட அவங்க தாய் வந்து புரட்டி விட்டால் தான் உண்டான். அப்போ மற்ற செயல்கள்லாம் எப்படி செய்ய முடியும் பாருங்க. எல்லாமே படுக்கையில் தான். இந்த மாதிரியாக ஒரு வாழ்க்கை அவருக்கு கிடைச்ச ஒரு அனுபவத்தை சொல்கிறப்ப நம்மளும் சேர்ந்து நடுங்கி போகிறோங்க. தலைவலி வந்தால் வருத்தப்படுறோம், காய்ச்சல் வந்தால் வருத்தப்படுறோம், என்ன கடவுளே எனக்கு மாத்திரம் இப்படி வந்துருச்சு அப்படிலாம் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகு அவர் பட்ட பாடு, குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள், வருமான குறைவு எவ்வளவோ இருந்தது. ஆனால் ஒப்ராய் ஹோட்டலுடைய அந்த நிறுவ தலைவரும் மற்ற நண்பர்களும் சேர்ந்து அவருக்கு செஞ்ச உதவிகள் வந்து அப்படிப்பட்டதாக இருக்குது. அப்புறமும் என்ன செய்கிறாரு, படுக்கையில் படுத்துக்கிட்டே படிக்க முயற்சி பண்ணுறாரு. பல்கலைக்கழகங்களில் அவர் படிக்கிறதுக்கு அஞ்சல் வழியில் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சியும் பட்ட பாடு இருக்கு பாருங்க. அவர் சொல்ல சொல்ல நமக்கு கண்ணீர் வருதுங்க. அப்படியே நீங்கள் மாற்றுத்திறனாளி தானே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்களாம். ஆனால் அவங்களுக்கு இவர் யார் என்னன்னே தெரியலங்க. அதோடு போய் பரீட்சை எழுதி பட்டம் வாங்கி திரும்ப அவங்களுடைய கம்பெனிலேயே முதலாளிகிட்ட பேசி பணியாற்றிக்கிட்டு வருமானத்தை உருவாக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிற போது, இதை நீங்கள் எதிர்பார்க்கலையில அப்படிங்கிறப்பவே நம்ம கொஞ்சம் அதிர்ந்து போகிறோம். பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை விவரிச்சுக்கிட்டே போகிறாரு. கடைசியில் இப்போ நான் என்னவா இருக்கேங்கிறத அவர் முடிக்கிற போது நமக்கு உண்மையிலேயே கண் கலங்கி போகுது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு எல்லாரும் கேட்போம்ல. நம்ம கேட்குறதுக்கு அவர் கேட்குறதுக்கு வித்தியாசம் இருக்குங்க. ஆனாலும் கூட இந்த மனிதருடைய வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற எவரும் எதுவும் தடையாகாது என்பதுதான் உண்மை. கழுத்து கீழே உடம்பே இயங்க முடியாதுன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி தன்னுடைய சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறார். திரும்பவும் வேலைக்கு போகிற மாதிரி உட்கார்ந்த இடத்துலையே அந்த நாற்காலியில் வச்சுக்கிட்டே அவர் வந்து என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிட்டு இருக்காருன்னு சொன்னால், வெற்றி பெற்ற மனிதர்களை பற்றி அயல் நாடுகளில், புத்தகங்களில், வரலாற்றில் புராணங்களில் இதிகாசங்களில் படிக்கிறோம். இதோ நம் கண் முன்னே ஒரு மனிதன். லோகநாதன், உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த இதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லா அங்கங்களும் இயல்பாக இருக்கும்போது சாதித்து காட்ட வேண்டிய செயல்பாடுகளை சாதித்து காட்டுங்கள். ஏனென்றால் எந்த செயலும் எப்போதும் நிகழலாம். நிகழ்ந்துவிட்டால் அதற்காக தயங்கி நிற்கக்கூடாது. தடைக்கற்கள் வரும், அதை எடைக்கற்களாக ஏறி செல்லும் படிக்கற்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இவருடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. புத்தகத்தில் கொஞ்சம் பகுதி தாங்க சொல்லியிருக்கேன், படித்து பாருங்க. இது புத்தக விற்பனைக்காக நான் சொல்லலை, ஆனால் அவருடைய அந்த உள்ள திண்மைக்காக சொல்கிறேன். அந்த திண்மையே அவருடைய வெற்றிக்கு காரணம். மீண்டும் லோகநாதனை வாழ்த்துகிறேன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.